Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
Railway திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டிலும் மத்திய பாஜக அரசு பாரபட்சமாக செயல்பட்டிருப்பது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுகிற செயலாகும் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு சமர்ப்பித்த நிதிநிலை அறிக்கை அப்பட்டமான அரசியல் பாகுபாடு காரணமாக இந்தி கூட்டணி கட்சிகள் ஆட்சி செய்கிற தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்கள் கடுமையாக வஞ்சிக்கப்பட்டுள்ளன. இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் காங்கிரஸ், திமுக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியுள்ளன. முன்பெல்லாம் ரயில்வே துறைக்கென்று தனி பட்ஜெட் நீண்ட காலமாக தாக்கல் செய்யப்பட்டு வந்தது. அதன் மூலம் எந்தெந்த மாநிலங்களுக்கு எந்தெந்த திட்டங்கள் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு என்கிற விவரங்கள் வெளிவரும். ஆனால் ரயில்வே துறைக்கென தனி பட்ஜெட் ரத்து செய்யப்பட்டு பொது பட்ஜெட்டோடு இணைக்கப்பட்டு தற்போது இரண்டு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது என்கிற விவரம்தான் வெளிவந்தது. எதற்கு இவ்வளவு நிதி என்கிற விவரங்கள் தற்போதுதான் வெளிவந்துள்ளது. அதன் மூலம் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது மொத்த ஒதுக்கீட்டில் மூன்று புள்ளி நான்கு ஒன்பது சதவீதமாகும். ஆனால் மத்திய பிரதேசத்திற்கு பதினான்காயிரத்தி எழுநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாயும், குஜராத்திற்கு எட்டாயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி மூன்று கோடி ரூபாயும், உத்தரப்பிரதேசத்திற்கு பத்தொன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயும், ராஜஸ்தானுக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயும், மகாராஷ்டிராவுக்கு அதிகபட்சமாக பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி ரூபாயும், பீகாருக்கு பத்தாயிரத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாயும், ஆந்திராவுக்கு ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் என ரயில்வே திட்டங்களுக்கு என நிதி ஒதுக்கீட்டிலும் மத்திய பாஜக அரசு பாரபட்சமாக செயல்பட்டிருப்பது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுகிற செயலாகும். பொது நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டதற்காக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். தற்போது ரயில்வே திட்டங்களில் தமிழகம் எந்த அளவுக்கு பாரபட்சமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து தமிழக காங்கிரஸ் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் கடுமையான எதிர்ப்பையும் கண்டனத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். கடந்த பத்து ஆண்டு கால மக்கள் விரோத நடவடிக்கையின் காரணமாக பாசிச போக்கினாலும் பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் மக்கள் பாடத்தை புகட்டியிருக்கிறார்கள். இரு மாநில கட்சிகளின் ஆதரவோடு மைனாரிட்டி அரசு நடத்தி வரும் பிரதமர் மோடி தொடர்ந்து மக்களை அரசியல் ரீதியாக பிளவுபடுத்தி பாரபட்சமாக நிதி ஒதுக்கீடு செய்தால் அதற்குரிய பாடத்தை மக்கள் நிச்சயமாக மீண்டும் புகட்டுவார்கள் என்று செல்வ பெருந்தகை கூறியுள்ளார்.